மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர் இலக்கியத்தினுடைய, சித்தர் ஆன்மீகத்தினுடைய அறிவியல் மறைபொருள்கள் என்ன என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இடைக்காடர் சொன்ன பாடலினுடைய முதல் பத்தியை இதற்கு முந்தைய நிகழ்ச்சியிலே விளக்கி சொன்னேன். இரண்டாவது பத்தி என்ன சொல்லுகிறது? தோயாதிருந்திட பால்கர, தோயாது இருந்திட பால்கர, முனை தொல்லை வினை கெட பால்கர, வாயால் உமிழ்ந்திடும் பால்கர, வாயால் உமிழ்ந்திடும் பால்கர, வெறும் வயிறார உண்டிட பால்கர, வெறும் வயிறு ஆற உண்டிட பால்கர என்று அடுத்த பத்தியிலே சொல்லுகிறார். தோய்தல், தோய்ந்து போதல், உன்னுடைய மனநிலையினுடைய விழிப்பும் எழுச்சியும் குறைந்து போதல். மனசில் ரெண்டு நிலை இருக்கிறது. ஒன்று கிளர்ச்சி, இன்னொன்று தளர்ச்சி. இந்த கிளர்ச்சியை தளர்ச்சியை இரண்டு நிலைகளாக மனதிலே நாம் பார்க்கிறோம். ஒன்று கிளர்ச்சி, ஆக்டிவிட்டி, ஹைப்பர் ஆக்டிவிட்டி. தளர்ச்சி, டிப்ரெஷன். ஆங்கில சொற்கள். ஆனால் தமிழிலே அதற்கு வார்த்தைகள் இருக்கின்றன. கிளர்ச்சியும் தளர்ச்சி. வள்ளல் பெருமான் சொல்வார், கிளர்ச்சியோடு இரு, எப்பொழுதும் உனக்குள்ளேயே ஒரு மகிழ்ச்சியான உணர்வோடு இருந்து கொண்டிரு, அது உன்னுடைய ஆயுளை நீட்டிக்கும், உன்னுடைய ஆரோக்கியத்தை பெருக்கமடைய செய்யும். என்ன? மலர்ச்சியாக இருத்தல், கிளர்ச்சியாக இருத்தல். மகிழ்ச்சி இருக்கட்டும், துன்பம் இருக்கட்டும், இதெல்லாம் வேறு எண்ணத்தின் நாடகம் தானே, நினப்பு தானே. ஒரு பெரிய சோக நிகழ்ச்சி நடக்கிறது, ஒரு மனநிலை சரியில்லாத இருக்கிறார், அவருக்கு சோகம்னு தெரியுமா, அது சந்தோஷம்னு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அப்போ அவரை பொறுத்தவரையில் அது வேதனையும் சோதனையும் மகிழ்ச்சியும் எல்லாமே ஒன்று தான். இப்போ நம்முடைய மனசில் இருக்கிற சுரப்புகள், நம்முடைய தலையில் இருக்கிற சுரப்புகள் நம்மை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ளத்தக்கனவாக இருக்கின்றன. அப்படி என்ன சுரப்பு இந்த மனசு இந்த தலையில சுரக்கிறது? மகிழ்ச்சி ஹார்மோன் ஏதாவது ஹார்மோன் இருக்கா? இருக்கிறது. என்டார்பின் என்று ஒன்று சுரக்கிறது. அது எந்த இடத்தில் இருக்கிறது? ஹைப்போதலாமஸ், மூளையில் அடி மூளை இருக்கு பாருங்க, மூளையினுடைய அடித்தளம். இந்த அடித்தளத்தில் பிட்யூட்ரி என்று ஒரு சுரப்பி இருக்கிறது.
அது எங்கே இருக்கிறது? அந்த வாயினுடைய மேல் அன்னம் இருக்கிறது. மேல் அன்னத்துக்கு மேலே நடு மண்டையில், நடு தலையில், மிட் பிரெயினில், அதனுடைய கீழ்ப்பகுதியில் ஹைப்போதலாமஸ் என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த ஹைப்போதலாமஸில் ஒட்டி கொண்டு தான் பிட்யூட்ரி சுரப்பி இருக்கிறது. இப்போ அந்த ஹைப்போதலாமஸில் இருந்து சுரக்கிற சுரப்பு நியூரோ ஹார்மோன்ஸ்ன்னு பேர். நரம்பு சுரப்பு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நரம்புன்னா அது வெறும் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிற கட்டளை நரம்புகளும் உணர்வு நரம்புகளும் தான் என்று நினைக்கிறோம். நம் மூளையில் நம்ம உடலின் மொத்த இயக்கத்தையும் கட்டுப்படுத்துகிற சுரப்புகள் இருக்கின்றன. இந்த சுரப்புகள் நரம்பு செல்களிலே இருந்து சுரப்பதனாலே அவைகளுக்கு நியூரோ ஹார்மோன்கள் என்று பெயர். நியூரோ ஹார்மோன்கள் சித்தர்களுக்கு தெரியுமா? நியூரோ ஹார்மோனுங்கிற பேர் அவங்களுக்கு தெரியாதியா. ஆனால் தலையிலே இருந்து ஒரு சுரப்பு வருகிறது. அந்த சுரப்பு உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுகிறது. அறிவியல் என்ன சொல்லுது? அந்த ஹைப்போதலாமஸில் இருந்து ஒரு சுரப்பு இருக்கிறது. அந்த சுரப்புக்கு பேர் என்டார்ஃபின். இந்த என்டார்ஃபினை ஆங்கிலத்தில் விளக்குவார்கள் எண்டோஜினஸ் மார்பின். மார்பின் நமக்கெல்லாம் தெரியும். மார்பின் என்பது ஒரு வகையான மயக்க மருந்து. நம்ம ஊசி மூலமாக நோய்வாய்ப்பட்டவர்கள் இனி காப்பாற்ற முடியாது என்ற நிலையிலே, ஆனால் கடுமையான உடல் உபாதையில் வேதனையின் வலியினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்கு மார்பினை கொடுக்கிறார்கள். மயக்க மருந்து, உறக்க மருந்து. இது என்ன? வலியை மறக்கடித்து விடுகிறது. நம்ம உடம்பில் பல காரணங்களினாலே பல உறுப்புகளிலே இருக்கிற மாற்றங்கள், சேதங்கள், அவைகளின் காரணமாக அந்த இடத்திலே ஒரு வலி உண்டாகிறது. அந்த வலியை மறக்கடித்து மகிழ்ச்சியாக நம்மை மாற்றுவது எதுன்னா என்டார்பின் என்கின்ற ஒரு ஹார்மோன். இந்த என்டார்பின் எங்கே சுரக்கிறது? ஹைப்போதலாமஸ். ஹைப்போதலாமஸ் எங்கே இருக்கிறது? மூளையினுடைய நடுப்பகுதியில். அது எங்கே இருக்கிறது? அந்த அன்னம் என்று சொல்லுகிற மேல் வாயினுடைய மேல் கூரை இருக்குது, அதற்கு மேலே இருக்குது. அண்ணாவின் மேல் வரும் பால் கர, அண்ணாவின் மேல் வரும் பால் கர, பேர் அண்டத்தில் ஊறிடும் பால் கர. பேரண்டம், இந்த சிரம், இந்த சிரத்திலே ஒன்று ஊறிக்கொண்டிருக்கிறது, சுரந்து கொண்டிருக்கிறது. அது எங்கே இருக்கிறது? அண்ணாவுக்கு மேலே இருக்கிறது. அண்ணாவு மேல் நம்முடைய வாயினுடைய பக்கல் கேவிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, வாயை அதனுடைய மேல் பகுதியில் இருக்கிற பரப்புக்கு பேர் அன்னம்னு பேர். அந்த அன்னத்துக்கு மேலே அது என்ன இருக்கிறது? அன்னத்துக்கு மேலே பிட்யூட்ரி இருக்கிறது. மூளை வந்து பிட்யூட்ரி கிளாண்ட் அங்கே இருக்கிறது. அதுக்கு மேலே என்ன இருக்குது? ஹைப்போதலாமஸ் இருக்கிறது. இந்த ஹைப்போதலாமஸ் பிட்யூட்ரி இருக்கிற இடம் எது? நடுக்கண் என்று சித்தர்கள் குறிப்பிட்டார். நடுக்கண்ணிலே இருந்து சுரக்கிற சுரப்பு எது?
என்டார்பின். இந்த என்டார்பின் சுரந்தா என்ன நடக்கும்? நோக்காடு தெரியாது. நோவாது இருந்திட பால்கர. A hormone which makes you forget your pain and feel you happy. நம்முடைய வெல்னஸ், அதுக்கு தான் அந்த ஹார்மோனுக்கு இன்னொரு பேர் வெல்னஸ் ஹார்மோன்னு பேர். எதுக்கு? என்டார்பின் என்கின்ற ஹார்மோனுக்கு. இந்த என்டார்பின் எங்கே சுரக்கிறது? அண்ணாவின் மேலே சுரக்கிறது, ஹைப்போதலாமஸிலே சுரக்கிறது, நடுக்கண்ணிலே சுரக்கிறது. சித்தர்கள் பேர் வைத்திருக்கிறது நடுக்கண். நடுக்கம் இல்லை, நடுக்கண் என்று ஒரு கண் இருக்கிறது. தவம் செய்பவர்களுக்கு தெரியும் நம்முடைய கவனத்தை எங்கெங்கெல்லாம் செலுத்த முடியும். பயிற்சி அளிக்கிற போது யோகிகள் தன்னுடைய பக்தர்களுக்கு பயிற்சி அளிப்பார்கள். மூலாதாரத்தில் உடைய கவனத்தை செலுத்தி அங்கேயே மூலாதாரத்தை உணர். மூலாதாரம்னு அங்கே ஏதாவது ஒன்று இருக்குதா என்ன? அங்கே ஏதாவது ஒரு உறுப்பு இருக்குதா என்ன? இல்லை. மூலாதாரம் என்பது ஒரு அமானுஷ்யமான ஒரு மையம், ஒரு சென்டர். அதை இன்றைக்கு அறிவியல் ஆய்வில் இன்றைக்கு ஆராய்ந்து படம் பிடித்து காட்டுகிறார்கள். மூலாதாரம் என்கின்ற சக்கரம் இருக்கிறது. இந்த மூலாதாரம் என்கின்ற சக்கரத்தினுடைய அளவு அவன் தவம் செய்கிற அளவை பொறுத்து விரிவடைகிறது. மூலாதார சக்கரம், அந்த மூலாதாரத்துக்கு மேலே இடுப்பில் இருக்கிற சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரம். இந்த சுவாதிஷ்டான மூலாதார சக்கரத்தை ரூட் சக்கரம், செக்ஸ் சக்கரா என்று சொன்னார்கள். என்ன பொருள் பாருங்க. இந்த மூலாதார சக்கரத்தில் வைத்து தவம் செய்கிற போது ஒருவனுடைய ஆண்மை பெண்மை சக்தி மலர்கிறது, கூடுகிறது. நாம் பல நிகழ்ச்சிகளினாலே, பல செயல்பாட்டுகளினாலே, பல நிகழ்வுகளினாலே நம்ம மனம் நொந்து வேதனைக்கு ஆளாகி தோய்ந்து போகிறது. அப்படி தோயாமல் இருப்பதற்கும் மனம் வேதனைப்படாமல் இருப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும்? அந்த நடுமூளையில் நடுக்கண்ணில் வைத்து தவம் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.